என்ன அமுதா, பால் பொங்கிருச்சா?
ஆ ஆமாங்க.
அமுதா வாங்கிட்டு வந்த பூவை வச்சியா?
பாருங்க வச்சிருக்கேன்.
என் அழகு அமுதா, பூ வச்சோன்னு தான் அவ்வளோ அழகா இருக்கிற தெரியுமா? அம்மா எப்போ வந்த?
முன்னே வந்துட்டேன்டா.
ஆ சரி சரி.
அமுதா பால் பொங்கிட்டம்மா. ஆ பொங்கிருச்சு அத்தை.
அமுதா கப்பை எடுத்து அம்மாக்கு ஆற்றி கொடு. சசிப்பில் வந்துச்சுன்னா ஆற்றி கொடு. அப்புறம் உங்கள் அண்ணன் வரதா சொன்னாப்பில்ல, அண்ணன் வந்தாலும் உங்கள் அண்ணனுக்கும் உங்கள் அண்ணிக்கும் ஆற்றி கொடு.
ஆ ஆமாம்மா, நானும் சொல்லணும்னு நினச்சேன். ஆ சரி அத்தை.
அமுதா பால் காய்ச்சறதுக்கு மட்டும்தான் உன்னை கூப்பிட்டேன், மற்றபடி நீ ஒரு வேலையும் பார்க்க வேணாம். அம்மா எல்லாம் பார்த்துப்பாங்க, நானும் பார்த்துப்பேன். சரியா? நீ போயிட்டு பாப்பாட்ட உட்காரு.
ம் சரிங்க. எங்க இந்தாங்க பாலாத்தி தரேன், குடிச்சிருங்க.
ஆ சரி அமுதா, ஆத்தித்தான்.
எங்க பாப்பா மட்டும் தனியாக இருக்காளா? ஐயோ தொட்டிக்குள்ளே போடாமல் கீழே போட்டு வச்சிருக்கேனே. எங்க போங்கங்க, பாப்பா பாவம்ல.
ஆ போமா, அவகிட்ட ஒரு ஆள் இருங்கம்மா. ஆ அஞ்சலை எங்க?
அஞ்சலியே பழைய வீட்டுக்கு போக சொன்னேன்டா. பழைய வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் பொருள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போய் எடுத்துட்டு வாமா அஞ்சலன்னே. சரிம்மா போயிட்டு வரேன்னுச்சு.
மா அஞ்சலே பார்த்தா தான் கொஞ்சம் பாவமாக இருக்குமா.
ஏன்டா அப்படி சொல்கிற?
அந்த பிள்ளைக்கு ஒரு குழந்தை வந்துருச்சுன்னா எனக்கு போதுமா, அதை விட பெரிய ஆசை எதுவுமே கிடையாதுமா. அந்த பிள்ளைக்குன்னு ஒரு குழந்தை வரணும், அதுதான் எனக்கு ஒன்று. ஆணோ பெண்ணோ ஒரே ஒரு குழந்தை கொடுத்துட்டுனா ரொம்ப போதும், சந்தோஷமா இருப்பேன். என்னதான் இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு மனசுக்குள்ள கஷ்டமா இருக்கும் தானேம்மா, அதான் பாவமா அஞ்சலை.
எனக்கும் தாண்டா அந்த கவலை பெரிய கவலையாக இருக்குது. ஏதோ என் பிள்ளை இன்னொரு பிள்ளை உனக்கு இப்படி இன்னொரு பிள்ளைக்கு அதே மாதிரி பிறந்துட்டுனா பிரச்சனையே இல்லைன்னு தான் தோணுது.
ஆ ஆமாம்மா.
நான் வேண்டாத சாமியே இல்லைப்பா. காலைல தூங்கி முழிக்கிறதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் அவளுக்கு வேண்டிக்கிட்டே தான் இருப்பேன். எங்கன கல்லை பார்த்தாலும் சாமியை பார்த்தாலும் கையெடுத்து கும்பிட்றதான் என் வேலையே. அவளுக்கு ஒரு பிள்ளையை கொடு பிள்ளையை கொடு பிள்ளையை கொடு, இதுதான் என் வாயில் வர்ற மொதல் வார்த்தை. என்ன செய்ய, கடவுள் என்னைக்கு கொடுக்கணுன்னு இருக்கோ அன்னைக்கு தானே கொடுக்கும். நமக்கு நினச்ச ரப்பாவாக கொடுத்துரும்.
ஆ ஆமாம்மா.
ஏ ஐயரை பார்க்கணும், நீ பிள்ளைக்கு பேர் வைக்கணும்ல, என்ன எழுத்து நேரப்படி என்ன நேரத்தில் பிறந்திருக்கு, நல்ல நேரமாக என்ன ஏதுன்னு ஐயரை பார்த்து கேட்டு வந்து வந்துருப்பா.
ஆ கரெக்டாக ஞாபகப்படுத்தணுமா, இந்த போகணும்.
ஆ ஆ சீக்கிரம் போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்டு வா.
சரி அமுதா.
சரி சரி நான் பிள்ளைய பார்க்குறேன் போயிட்டு. என்னங்க?
ஒன்றும் இல்லை அமுதா,
ஆ சொல்லுங்க.
எனக்கு என்னமோ உன்னை இப்போ பக்கத்தான் அழகா இருக்க தெரியுமா?
அட நீங்கள் வேற சும்மா அழகா இருக்க அழகா இருக்கன்ட்டு. அட போங்க அங்கிட்டு.
உண்மையை சொன்னா இப்படித்தாம்மா எல்லாம் பேசுவீங்க.
ம்
ஏ சசி, எப்போ வந்த? சொல்லிட்டு வர மாட்ட. ஒரு யங் கப்புள்ஸ் பேசிட்டு இருக்கும்போது இப்படி இடையில இப்படித்தான் வர்றதா?
என்ன ரங்கராசு, என்ன வார்த்தை சொன்ன? யங் கப்பல்ஸா?
ஏன் குரல்லாம் மாறுது?
இல்ல யங் கப்பல்ஸ்னால அதான் மாறிடுச்சு. அமுதா பால் வாசனை என் வீட்டு வரைக்கும் அடிச்சிச்சு பார்த்துக்க. ஒருவேளை அமுதா தான் பாலை காய்ச்சிட்டா போல, ஏதோ பால் குடிக்கிற மாதிரி தோணிச்சு. சரி போவோம் ஒரு கப்பு கிடைக்குமே அப்படின்ட்டு அப்படியே ஓடியான்ட்டேன். மாவ என்ன செய்யறான்?
ஏ சசி, எங்களை பார்த்தா உனக்கு யங் கப்புள்ஸ் மாதிரி இல்லையாக்கும்?
ஆ இல்ல யங் கப்பிள்ஸ் மாதிரி இல்ல, இருக்கு இருக்கு ரெங்கராசு இருக்கு இருக்கு.
வளராதல, இருக்கா இல்லையா?
போய் சொல்லுவோம், இருக்கு இருக்கு.
அட பாவி. ஏ அமுதா, சசிக்கு எதுவும் தராத.
இல்ல இருக்குன்னு தானே சொல்றேன். இருக்குல ரங்கராசி, இருக்கு.
சரி சரி, கதை விட்டதெல்லாம் போகாத.
உனக்கே தோணுதில்ல, அப்புறம் என்ன? ஏய் பால் பொங்கி ரொம்ப நேரம் ஆச்சு அமுதா, ஆத்தி குடு. ஆ சரி சசி.
என் பிள்ளை என்ன பண்ணுதோ தெரியல, நான் போய் பிள்ளைய பார்க்குறேன்ப்பா.
ஆ ஓடு ஓடு. அமுதா ரொம்ப தான் ரெங்கராசு உன் மேல அதிக அளவு கடந்த அதிகம் பாசம் வச்சிருக்குது பிள்ள. உனக்கு இன்னைக்கு தான் தெரியுமா? ஏன் உனக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே தெரியுமாக்கும்? பத்து வருஷமா? இருபது வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். இருபது வருஷமா உன் பின்னாடி ஃபாலோ பண்ணுச்சு? ஆமா, ரெண்டு பேரும் ஒரு ஊர்ல. ஆனா எவ்வளோ தூரம் நான் வேணாம் வேணான் இருக்கேன்னு மட்டும் நினச்சி பாரு இத்தனை வருஷமா. கடைசியில் ரெங்கராசு மருந்தை குடிச்சு அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தானே நீ ஒத்துக்கிட்ட. பாவம் எவ்வளோ அது அப்படியே உசுர விட்டுருச்சுன்னா என்ன செஞ்சிருப்ப? என்ன செஞ்சிருப்பேன் அப்படிலாம் உன் வாயால சொல்லாத. என்ன செஞ்சிருப்பேன், இருந்தாலும் மனசுக்குள்ளே கஷ்டமாகவே இருந்திருக்கும்ல. ச்சே, ஒருத்தவங்க நம்மளை நம்பியே இப்படி இருந்துட்டு போயிட்டாவளே அப்படின்னு தோணிட்டே இருந்திருக்கும். வாழ்க்கை ஃபுல்லாக தோணிட்டே தான் இருந்திருக்கும். ஆமாம் ஆமாம், பாவம் ரெங்கராசு.
அமுதா சீக்கிரமா, யார் வந்திருக்கான்னு பாரு.
என்ன உன் புருஷன் யாரோ வந்திருக்காங்கன்னு சொல்லுது? ஆமாம் சசி, என் அண்ணன் வரேன்னுச்சி. உன் அண்ணனா? உன் அண்ணிக்கார் வராளா? அவ வராமையா? அவளும் தான் வந்திருக்கா. ரெண்டு பேரும் தான் வரதா சொன்னாங்க. அது சரிதான், போ போய் பார்க்கலாம். ஆ வா சசி, போய் வான்னு கூப்பிடுவோம். அதுக்கு ஏதாவது ஏழு போறேன்னு சொல்லுவா. ஆமாம் ஆமாம், கரெக்டாக சொன்னேன். வா வா போவோம்.
அமுதா எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா?
அண்ணே நல்லா இருக்கண்ணே, நீ எப்படிண்ணே இருக்க? அண்ணே உக்காருண்ணே.
இருக்கட்டும்மா, மருமகளை பார்க்க இன்னைக்கு தான் நேரம் கிடைச்சிருக்கு, ஓடியாந்துட்டேன். ஆஸ்பத்திரியில வந்து பார்க்கலன்னு கோச்சுக்கிறாதம்மா.
அமுதா எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கேன். நீ எப்படி சுந்தரி இருக்க? ம் எங்களுக்கு என்ன நல்லா இருக்கும். உன் மகன் எப்படி இருக்கா? வாவ், நல்லா கொழு கொழுன்னு தான் பெற்று வச்சிருக்க. இந்தா இந்த பிடி. ஆ குடு.
அமுதா, பாப்பாக்காக ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தேன்.
நீ என்ன வாங்கிட்டு வந்தாலும் எனக்கு சந்தோஷம் தானே.
மருமகளே தூக்கமா? ஓய் எந்திரிங்க, மாமா பாருங்க, இங்க பாரு. ஏ பப்பு, தூக்கம் அழகா தூங்கிட்டு இருக்கா போல உன் பிள்ளை. ஆ சூப்பரா இருக்கிறம்மா அமுதா, நல்ல கொழு கொழுன்னு அழகா இருக்கா உன்ன மாதிரி.
ஆமாண்ணே, எல்லாருமே அப்படிதான் சொன்னாங்க. பிள்ளை அழகா இருக்காண்ணே.
நல்லா அழகாதாம்மா இருக்கா.
அண்ணி பாப்பாவை தூக்கி பாருங்க அண்ணி. பரவாயில்ல அமுதா, இந்த பார்த்துட்டு தான் இருக்கேன். தூக்கி பாருங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், சின்ன குழந்தைங்கள பார்த்ததா இல்ல, தூங்கிட்டு தானே இருக்கு. தூங்கட்டும் தூங்கட்டும்.
ஏய் கிட்ட பாருடி சுந்தரி.
இருக்கட்டுங்க, அதான் நீங்க பாத்தீங்கல்ல.
என்ன மச்சான் வந்ததும் நின்றுக்கிட்டே இருக்கியே, கட்டில அப்படி உட்காருங்க. மா தங்கச்சி உட்காருமா.
பரவாயில்ல மச்சான், இருக்கட்டும்.
சரி அமுதா, கிளம்புறோம். எங்க போலாமா?
என்ன சுந்தரி, கொஞ்ச நேரம் உக்காந்து இருந்துட்டு போலாமே.
வரும்போது அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்குன்னு நீயா அப்புறம் கிளம்பாம என்ன பண்ண சொல்றியா? கிளம்பணும்ல.
ம் ம், ம், சரி சரி சரி. அமுதா கோச்சுக்காதம்மா,
என்னண்ணே வந்ததும் ஊர்றேங்கிற, உன்னை பார்த்து எத்தனை நாளாச்சு, என்னண்ணே இப்படி பண்ற? என்ன அமுதா பண்ண சொல்ற? உன் அண்ணன் இங்கே இருக்க சொல்றியா? சரி உன் அண்ணன் வேணா இங்கே இருக்கட்டும், நான் கிளம்புறேன்.
அமுதா, அவங்க வேலை இருக்குன்னு சொல்றாங்க, அப்புறம் என்ன?
அண்ணே அண்ணே உன் மருமக முழிச்சிட்டா பாரு.
அடடடடா, குட்டி பாப்பா முழிச்சிட்டியா சாமி? அழுக அமுதா, பாக்குறது பாரு அமுதா, சின்ன வயசுல நீ எவ்வளவு அழகா கொழு கொழுன்னு பாத்துட்டு இருந்தியோ அதே மாதிரி உன் பிள்ளை பாக்குது.
ஆமாண்ணே, எனக்கு என்னமோ ஒரு சாடையில் ஒன்ன மாதிரி இருக்காண்ணே.
<laughs> ஆமா ஆமா.
என்னங்க கிளம்புவோமா?
சுந்தரி, பாப்பா முழிச்சிருச்சு பாரு, தூக்கி பாரு.
இருக்கட்டுங்க, சின்ன குழந்தைய என்னத்தை தூக்கி தூக்கி பார்க்க வேண்டாம், போவோம், இன்னொரு நாள் வந்து பார்த்துக்கலாம்.
அமுதா, ஏமா அழுகுற? அழுகாத, ஏன் அழுகுற இப்ப?
இல்லைண்ணே, வந்த உடனே போகிறேன் போகிறேங்கிற நாலு வார்த்தை ஆசையாக உட்காந்து பேச கூட இல்லை, ஏன்னே இப்படி பண்ணுற? ஷப்பா, அண்ணன் தங்கச்சி பாசம்லாம் முன்னாடியோட முடிஞ்சிச்சு, கல்யாணம்லாம் ஆயிட்டா இதெல்லாம் வச்சுக்கிறாதிய சொல்லிவிட்டேன் சரியா? ஏமுதா இப்போ எதுக்கு நீ அழுகவும் ஒவ்வொரு அழுக ஆரம்பிச்சிட்டாரு. அண்ணன் தங்கச்சி அழுதுட்டு அடங்க, நான் போகிறேன்.
இரு இரு சுந்தரி, நான் வந்துட்டேன். அமுதா அழாதம்மா, என்ன பண்றது? ஆ சுந்தரி, காசு ஐநூறுரூபா கொடுத்தல, எங்க உன் பர்ஸு? அதை கொடு, அமுதாட்ட கொடுத்துட்டு வருவோம், பிள்ளைக்கு தேவையானது எதுவும் வாங்கிக்கிறட்டும்.
அந்த காசா? ஐயோ, நீ கொடுத்தப்பவே நான் ஃப்ரிட்ஜ் மேலே வச்சேன் எங்கள் வீட்டில், மறந்து அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். மா சுற்றுற காசு நான் எடுத்துகிட்டு வரல, உங்ககிட்ட இல்லையா? சரி வாங்க, இன்னொரு நாள் வந்து அமுதாட்ட கொடுத்துக்கலாம். இப்போ என்ன கிளம்புவோமா? அழுதுட்டு இருக்க வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, வாங்க கிளம்புவோம்.
சரிம்மா, நான் இன்னொரு நாள் உன்னை பார்க்க வர்றேன். இப்போ அண்ணன் போயிட்டு வரவா? அல்லாமா உன் குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோமா, அழுகாத.
இல்லைண்ணே நான் அழுகலை, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வாண்ணே.
ஆ சரிம்மா, வரேன். சுந்தரி சொல்லிட்டு வா அமுதாட்ட.
சரி அமுதா, போயிட்டு வரேன். ஆ சரிங்க அண்ணி, போயிட்டு வரேனே.
ஆ சரிம்மா சுந்தரி, போயிட்டு வாங்க.
ஆ மச்சான், தங்கச்சியை பத்திரமா பார்த்துக்கோங்க, குழந்தையும் பார்த்துக்கோங்க. இன்னொரு நாள் டைம் கிடைக்கிறப்போ வரேன் மச்சான்.
நாங்கள் நீங்கள் வந்தோடனே சரி போயிட்டு கறி எடுத்துகிட்டு வருவோம், ஏதாவது சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறமா போவியேன்னு நினச்சேன். நீங்கள் என்ன காலைல சுடுதண்ணி ஊற்றிட்டு வந்த மாதிரி போகிறேன் போகிறேன் போகிறேன்ட்டே நிற்கிறீங்க.
கறி குழம்புலாம் நாங்கள் டெய்லி சாப்பிட்டுக்குவோண்ணே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவருக்கு வேலை இருக்குது, வரும்போதே சொல்லிகிட்டே இருந்தார். அவர் வேலை இருக்கதே மறந்துட்டார் போல. நாங்கள் கிளம்புறோம்.
ம் சரிம்மா, வேலை இருக்குன்னு சொல்கிறதுக்கு சொல்லும்போது நான் அப்புறம் என்ன சொல்கிறது? சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரி மச்சான், வரேன். மருமகளே, மாமா போயிட்டு வரேன்டா தங்கம். போ சுந்தரி, போகலாம்.
பார்த்தீங்களாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட எங்கள் அண்ணனை இவன் நிற்க விடாமல் கூட்டிகிட்டு போகிறான். பாவம் எங்கள் அண்ணன், என் கூட கொஞ்ச நேரம் பேசணும், பிள்ளை கூட கொஞ்சம் நேரம் பேசணும், கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலான்னு தான் வந்திருக்கும் போல. ஆனால் அந்த சுந்தரி நிற்க விடாமல் கூட்டிகிட்டு போகிறாளுங்க.
என்னமோ வசனம்லாம் பேசின ஒரு காலத்தில், என் அத்தை மக என் அத்தை மகளை எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணால் என்னை நல்லா வச்சுப்பா, அப்படி வச்சுப்பா, என் அம்மாவை பார்த்துப்பா, அக்காவை பார்த்துப்பான்னா என்னாச்சு இப்போ? ஆ என்னாச்சு? அவள் தான் உங்களுக்கு சரியான வில்லியாக இருப்பா போல, பார்த்துக்கோங்க.
ஆமாங்க, சுந்தரி அப்போ அவ்வளோ பாசமாக இருப்பா. நான் நினச்சே பார்க்கல. நான் சுந்தரி இப்படி ஆப்போசிட்டாக மாறுவான்னு கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கலங்க.
இப்போ தெரிஞ்சுக்க.
ஆமாங்க, இவெல்லாம் இப்படி இருப்பான்னு நினைக்கவே இல்லை.
சரி அழாத அமுதா, போனா போட்டும், உனக்காக நான் இல்லையா? ஆ, நீ எதுக்காக அவங்கள நினச்சலாம் கவலைப்பட்டுட்டு இருக்க? ஆ பாத்தியா, ஒரு ஐநூறுரூவா கொண்டு போய் உன்கிட்ட கொடுக்கலான்னு கொடுத்துருக்காரு. அதை பர்ஸில் வச்சுக்கிட்டே மா இல்லைன்னு சொல்லுது அந்த பிள்ளை. எப்படிப்பட்ட ஆளாக இருக்குன்னு இதுலேருந்தே தெரிஞ்சுக்கோ. ஆ அவங்க தான் உனக்கு கொடுத்து உதவணும் இல்லை, நான் இருக்கும்போது நீ ஏன் ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
சரிங்க, இருந்தாலும் என் அண்ணன் பாசம் இல்லாமையா இருக்கும்? இப்படி நடந்துக்கும் நினச்சே பார்க்கல. என் அண்ணன் வந்துச்சுன்னொன்னே அதுக்கு நாட்டுக்கோழினா ரொம்ப பிடிக்கும். உங்களை நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வர சொல்லி நல்லா சத சதன்னு போட்டு வறுத்து அண்ணனுக்கு கொடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் ஒரு நிமிஷம் கூட உட்கார கூட விடல அவ.
சரி சரி விடு, எல்லாம் அப்படிதான் மாத்திருச்சு பாத்தியா?
ஆமாங்க, சுந்தரி அப்போ அத்தாச்சி அத்தாச்சின்னு அப்படி பேசுங்க. இப்போ பாருங்க, அமுதா அமுதான்ட்டு போகுது. ஒரு வார்த்தை அத்தாச்சின்னு அது வாயில வரல. ம்.
சரி சரி, அதெல்லாம் விட்டுட்டு வேலையை பாரு. பாப்பா பத்திரமா பார்த்துக்கோ. ஆ சரியா? திரும்பி அண்ணன் நினச்சி நினச்சி கவலைப்பட்டு இந்த டைமில் அழுதுட்டு இருந்தீங்கன்னா உனக்கு தான் உடம்பு சரியில்லாமல் வரும். என்ன என்ன அமுதா?
ஆ சரிங்க.